விஜயுடைய கடைசி படமான ஜனநாயகன் இப்போ தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடியே கோர்ட்டு கேஸ்னு ஒரு பெரிய அரசியல் போர்க்களத்தையே சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இந்த படத்துடைய ரிலீஸ்ல இப்ப என்னதான் சிக்கல்? விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி நடிச்ச கடைசி படம்ன்றதுனால இது மேல பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனா சென்சார் போர்டு இந்த படத்துக்கு முட்டுக்கட்டை போடுறதால ரிலீஸ் தேதி தள்ளி போயிட்டே இருக்குது. படம் போன வருஷம் டிசம்பர்லயே தணிக்கைக்கு போயிருச்சு. முதல்ல யூஏ கொடுக்கலாம்னு சொன்னாலும் சில அதிகாரிகள் ஆட்சேபனை தெரிவிச்சதால மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்பிட்டாங்க. இதனால ஜனவரி 9ஆம் தேதி வர வேண்டிய படம் தள்ளி போச்சு. படக்குழு சென்னை ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. அங்க வழக்க விசாரிச்ச தனி நீதிபதி உடனே படத்துக்கு யூஏ சான்றிதழ் கொடுங்கன்னு அதிரடியா உத்தரவு போட்டாரு. இதை கேட்டு ரசிகர்கள் செம குஷியானாங்க. தனி நீதிபதி சொன்னதை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு தணிக்கை வாரியம் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல அப்பீல் பண்ணாங்க. அங்க தனி நீதிபதியோட உத்தரவுக்கு தற்காலிக தடை விழுந்துச்சு. விடாம படக்குழு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. ஆனா அங்க நீங்க மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கே போய் முறையிடுங்கன்னு சொல்லி மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஹைகோர்ட்ல நடந்த விசாரணையில ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்குது. ஜனநாயகன் படத்துக்கு உடனே சான்றிதழ் கொடுக்கணும்னு தனி நீதிபதி போட்ட உத்தரவை 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இப்போ ரத்து செஞ்சுட்டாங்க. இந்த வழக்க மறுபடியும் தனி நீதிபதியை விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த தடவை தணிக்கை வாரியத்துடைய தரப்பு நியாயங்களையும் முழுசா கேட்டு முறையான வாய்ப்பு வழங்கிட்டு அப்புறமா முடிவெடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க.